கோயம்புத்தூர் நகை ஏ இழுத்து பிடிப்பா, இழுத்து பிடி.
முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு அங்கே போய் வாங்க. இந்தா தம்பி, முன்னூத்தி
நக்கலப்பட்டி
முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு இங்க வாங்க.
முப்பத்தி ரெண்டு
சின்ன கலப்பா.
முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு முன்னூத்தி
முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு அங்க போ, அங்க போ.
கோயம்புத்தூர் பாடு, கோயம்புத்தூர் பாட்டி, கோயம்புத்தூர் நக்கலப்பட்டி பாட்டி கொண்டு வந்திருக்க ஒரு
முப்பத்தி ரெண்டு இங்க வாங்க.
ஏய், இந்த பாட்டிக்கு சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேஷ் சார்பாக ஒரு தங்க நாணயப்பா.
மாடு. பிடிவா ஒரு ஆளு. காளை காளை நல்லா விளையாடுது, காளை வெற்றி பெற்றது.
அப்பா பாட்டி வர சொல்லு. சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேஷ் சார்பாக ஒரு தங்க நாணயம் வர சொல்லு.
இந்த பாட்டி பாட்டிக்கு வாழ்த்துக்கள்.
ஏய், பாட்டியை வர சொல்லுப்பா.
பாட்டி அவங்களை கூட்டு போங்க.
பாட்டியம்மா ஓரத்துல வாங்க.
ஒரு தங்க நாணயம் பாட்டிக்கு.
மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் ஆதி மூல மாடு.
சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் சார்பாக தங்க நாணயம்.
மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் ஆதி பிடிப்பா.
பாட்டியம்மா கொஞ்சம் சீக்கிரம் தள்ளி வாங்க.
பாப்பி சுமதா பிடிச்சா
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
வீர் வீரன் வெற்றி பெற்றார்.
ஏங்க கொஞ்சம் கூப்பிட்டு போங்க பாட்டிமாவை.
அடுத்த மாடு.
ஒரு ரெண்டு நிமிஷங்க, ரெண்டு செகண்ட்.
வலசை கார்த்திக் கார்த்திக் ராயரின் வெள்ளையன் வீட்டு மாடு.
மாடுபிடி வீரர் முன்னூத்தி எட்டு வெற்றி பெற்றார்.
ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
பா
வலசை கார்த்திக் ராயரின்
வரலாம் வரலாம்,
மாட்டுக்காரையா இப்படி பண்ண என்ன?
வெள்ளையன் வீட்டு மாடு.
அடுத்த மாடு வரலாங்க.
எங்க பிடி பாப்போம், ஒரு ஆள் பிடி.
மாட்டுக்காரு மாட்டுக்காரு
இந்த மாட்டை பிடி பாப்போம்.
மாடு
மாடு நல்ல மாடு.
சார் மாட்டுக்காரு சண்டை போடுறாப்புல.
எங்க பிடி?
பிடிச்சா ஒரு சைக்கிள், ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு, ஒரு சைக்கிள்.
நாடு நல்ல மாடு பிடி. எங்க பிடி பாப்போம். பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
புடி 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 புடி.
ஆகா அழகியா super.
Super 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 super.
தூக்கி எறிதியா. ஏய் பிடிச்சுக்கா பிடிச்சுக்கா. தூக்கி எறியுது ஒரு ஆளு. ஆக ஆக அழகியா தூக்கு.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
எல்லாத்தையும் தூக்கி எறியா, எல்லாத்தையும் தூக்கி எறியுது. ஒரு ஆள் பிடிக்கிறான் பாரு.
ஆஹா, ஆறா, ஒரு ஆள் பிடி.
ஆக சொண்டுதியா, தூக்குதியா, எரியுதியா, அழகா அழகா கலக்குதியா.
ஆஹா ஆஹா, சூப்பர் சூப்பர். இல்ல ஏய், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
சூப்பர். ஏய் நாலு பேர் பிடிக்கல. ஏய் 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 இல்ல இல்ல.
ஏய்,
காளை காளை வெற்றி பெற்றது, காளை வெற்றி பெற்றது.
அவுத்துடு அவுத்துடு அடுத்துடு. ஏய்
முன்னூத்தி பதினஞ்சு ஃபர்ஸ்ட் எய்ட் வேணுமா? முன்னூத்தி பதினஞ்சு ஃபர்ஸ்ட் எய்ட் வேணுமா?
ஏய் காளை பிடிச்சு போங்கப்பா.
ஏய் ஏய், காலை பிடிச்சுப்பா, காலை பிடிச்சுப்பா.
காளை. அடுத்து அடுத்து வருகின்ற காளை வலசை கார்த்திக் ராயர்
மாடு அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, மாடு மாடு பிடி.
கணவாய்ப்பட்டி மாடுப்பா. வத்தலகுண்டு நடராஜன் கணவாய்ப்பட்டி மாடு. பரிசு சொல்லுங்க.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.